بسم الله الرحمن الرحيم.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين وعلى من تبعه بإحسان إلى يوم الدين. أما بعد. கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, சிஃபத்து ஸலாத்தின் நபியுடைய இந்த பாடத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி ருக்கு செய்வார்கள், ருக்கு செய்வதில் முறையான வழிமுறை என்ன என்பதை நாம் இன்ஷா அல்லாஹ் இப்போது தெரிந்து கொள்வோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆரம்பத்திலே ருக்கு செய்யும் பொழுது இரு கைகளை முழங்கால்கள் மீது அல்லது முட்டி மீது வைக்காமல் இரு கைகளையும் இரு கைகளின் விரல்களையும் இணைத்து பிணங்கி இரண்டு முட்டிகளுக்கு மத்தியிலே இரு கைகளை வைப்பார்கள். இதை தத்பீக் என்று சொல்வார்கள் என்று கடந்த ஒரு வகுப்பிலே நாம் சொல்லியிருக்கிறோம். இது தொடர்பான ஹதீஸு அபுதாவுதிலே எட்நூத்தி அறுபத்தி எட்டாவது எயிட் சிக்ஸ் எயிட் ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இது ஆரம்பத்தில் ரசூல் அவர்கள் செய்த ஒரு வழிமுறை. ஆனால் அடுத்து ரசூல் அவர்கள் அதை தடுத்து விட்டார். அடுத்து முழங்கால்களை பிடிப்பது, இரு கைகளை கால் முட்டி மீது வைத்து வைப்பது மட்டுமல்லாமல் அதை பிடிப்பது, இதுதான் சுன்னத், இதுதான் வழிமுறை. எனவே அபு ஹுமைத சாயிதி ரதியல்லாஹு அன் அறிவித்த ஒரு நபி வழி தொழுகை தொடர்பான ஹதீஸ் சஹீஹ் புகாரியின் எட்நூத்தி இருபத்தி எட்டாவது ஹதீஸாக அது பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதில் அபு ஹுமைத சாயிதி ரதியல்லாஹு அன் அவர்கள் சொல்கிறார், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரு கைகளை கொண்டு தன்னுடைய முழங்கால்களை முட்டிகளை பிடித்துக் கொள்வார்கள். அவ்வாறு முட்டி மீது இரு கைகளை வைக்கும் பொழுது, பிடிக்கும் பொழுது விரல்களை திறந்து, நன்றாக திறந்து வைக்க வேண்டும், விரல்களை இணைத்து வைக்கக்கூடாது. இதைதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த தொழுகையை சரியாக தொழாத அந்த சஹாபிக்கு தொழுகை முறையை சொல்லிக் கொடுக்கும் பொழுது குறிப்பிட்டார். ஃபர்ரிஜ் பைன அஸாபிஇக, விரல்களை நன்றாக திறந்து வை என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுக் கொடுத்தார்கள். அதே போல அந்த விரல்கள் நம்முடைய உள்ளங்கை முட்டி மீது இருக்கும், விரல்கள் சற்று முட்டிக்கு சற்று கீழே இருக்க வேண்டும் என்று ஷேக் அல்பானி ரஹிமுல்லா அவர்கள் சொல்கிறார். இது தொடர்பான ஹதீஸும் அபூதாவூதில் இருக்கிறது. எனவே முட்டி மீது நம்முடைய உள்ளங்கை இருக்கும், விரல்கள் முட்டிக்கு சற்று கீழே அந்த பகுதியில் இருக்க வேண்டும் என்று குறிப்பிடுகிறார்கள். அதே போல இரு கைகளை நன்றாக விரல்களை திறந்து முட்டியை பிடித்து கொண்ட அந்த நிலையில் நம்முடைய கை முழங்கைகள் நம்முடைய புறங்களிலே படக்கூடாது. நம்முடைய புறங்களை விட்டு தன்னுடைய முழங்கைகளை தூரமாக வைக்க வேண்டும். அதே போல தலையும் சரி, ருக்கு செய்யும் பொழுதும் சஜதா உடைய இடத்தை நாம் பார்க்கிறோம். தலை மற்றும் முதுகு நேராக இருக்க வேண்டும். தலை மற்றும் முதுகு நேராக இருக்க வேண்டும். இது தொடர்பான ஆதாரம் அதே அதே அபு ஹுமைத் ஸாயிதி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி சஹீஹ் புகாரி எட்நூத்தி இருபத்தி எட்டில் இருக்கிறது. எனவே நேராக வைத்துக் கொள்ள வேண்டும். சில அறிவிப்புகளிலே இந்த வார்த்தை வந்திருக்கிறது, ஹத்தா லவ் சுப்ப அலைஹில் மா லஸ்தகர். ரசூல் அவர்கள் ருக்கு செய்தால் முதுகு எவ்வளவு நேராக இருக்கும் என்று சொன்னால், ரசூலுடைய முதுகின் மீது தண்ணி ஊற்றினாலும் அதில் ஓரளவுக்கு தண்ணி என்ன செய்யும், நிற்கும், கீழே விழாமல். அவ்வளவு நேராக ரசூல் அவர்கள் முதுகு வைப்பார்கள். இது தொடர்பாக பல செய்திகள் வந்து இருக்கிறது. எல்லா செய்திகளும் சின்ன சின்ன பலவீனங்கள் உண்டு. ஷேக் அல்பானி ரஹிமுல்லா அவர்கள் அந்த செய்திகளை எல்லாம் குறிப்பிட்ட பிறகு சொல்கிறார், பல விதமாக பல வழிகளில் இருந்து இந்த கருத்தானது, அதாவது முதுகை எவ்வளவு ரசூல் அவர்கள் நேராக வைப்பார் என்று சொன்னால், தண்ணீர் மேலே ஊற்றினால் தண்ணீர் நிற்கும் முதுகிலே. அந்த வார்த்தை பல வழிகளில் வந்த காரணத்தினால் அந்த ஹதீஸை ஏற்றுக்கொள்ளலாம் என்று சொல்கிறார்கள். இப்படி அன்பானவர்களே, ருக்கு செய்யும் பொழுது நம்முடைய கால்களை யதார்த்தமாக, எப்படி ஹியாமில் இருக்கும் பொழுது யதார்த்தமாக இரு கால்களுக்கு மத்தியில் ஒரு இடைவெளி விட்டு நிற்போமோ அதே நிலையில் ருக்கு செய்கிறோம். நம்முடைய விரல்கள், காலின் விரல்கள் ஹிப்லாவை முன்னோக்கி இருக்க வேண்டும். சஜிதா தொடர்பாக ஒரு ஹதீஸ் உண்டு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அநேகமாதே அபு சயீத் அபு ஹுமைத் அஸ்ஸாயிதி ரலியல்லாஹு அவர்களுடைய செய்தி, சஜிதா செய்யும் பொழுது விரல்களை ரசூல் அவர்கள் ஹிப்லாவை முன்னோக்கியவாறு, கால் காலின் விரல்களை ஹிப்லாவை முன்னோக்கியவாறு ஆக்கிக் கொள்வார்கள் என்று வருகிறது. ஸோ நிற்கும் பொழுதும் அதே போல்தான் கால்களை நேராக வைக்க வேண்டும். ருக்கு செய்யும் பொழுது முழங்கை முழங்கால்களை முட்டியை கையால் பிடிக்க வேண்டும். உள்ளங்கை முட்டி மீது இருக்கும், விரல்கள் முட்டிக்கு சற்று கீழே இருக்கும், விரல்களுக்கு மத்தியிலே கேப் இருக்க வேண்டும், விரல்களை திறந்து வைக்க வேண்டும். அதேபோல் தலை முதுகு நேராக இருக்க வேண்டும்.
சஜ்தாவுடைய இடத்தை நாம் பார்த்து கொண்டு ருக்கு செய்ய வேண்டும். முதுகு எவ்வளவு நேராக இருக்க வேண்டும் என்று சொன்னால், மேலே தண்ணி ஊற்றிவிட்டால் அந்த தண்ணீரின் ஒரு பகுதி முதுகில் நிற்கும் அளவிற்கு. இதை ஒரு உதாரணமாக நாம் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். இதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ருக்கு செய்யக்கூடிய வழிமுறை. அதே நேரத்தில் நம்முடைய உள்ளங்கைகள் நம்முடைய புறங்களில் படக்கூடாது. அந்த விதத்திலே தூரமாக கைகளை நேராக வைத்துக் கொள்வது இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னத்தாகும். அவ்வாறு நபி வழிமுறைப்படி ருக்கு செய்யும் பொழுது ருக்குவிலே திருப்தி அடைய வேண்டும். இதோ குனிந்தோம், சுப்ஹான ரப்பில் அஸீம் சுப்ஹான ரப்பில் அஸீம் சொல்லிவிட்டு சமி அல்லாஹு லிமன் ஹமிதா, அப்படி அல்ல. மாறாக துமநீனா என்கிற அந்த நிதானம், அந்த ஒரு அமைதி ருக்குவுடைய நிலையில் நமக்கு கிடைக்க வேண்டும். எனவேதான் அவசர அவசரமாக தொழுத அந்த சஹாபி அவர்களை பார்த்த ரசூல் அவர்கள் தொழுகை முறையை சொல்லிக் கொடுத்த பொழுது இந்த விஷயத்தை ரசூல் அவர்கள் குறிப்பாக சொல்கிறார்கள். ருக்கு செய்யும் பொழுது நிதானம் அடைந்த பிறகு ருக்கு விழுது எழ வேண்டும் என்று. அதே போல்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். சஹீஹ் புகாரியுடைய ஆறாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி நாலாவது ஹதீஸ், six double six double four. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், அத்திமுர் ருக்கு வ சுஜூத, ருக்குவையும் சஜ்தாவையும் முழுமையாக செய்யுங்கள். அதாவது நிதானமாக திருப்தி அடையும் வகையில் நிதானமாக முழுமையாக ருக்கு சஜ்தா செய்யுங்கள். எவனுடைய கையில் என்னுடைய உயிர் இருக்கிறதோ அந்த அல்லாஹ்வின் மீது ஆணையாக நான் எனக்கு முன்னால் இருப்பதை பார்ப்பது போல் தொழுகையில் எனக்கு பின்னால் நீங்கள் சஜிதா செய்வதையும் நீங்கள் ருக்கு செய்வதையும் நான் பார்க்கிறேன். எனவே அவசர அவசரமாக ருக்கு சஜிதா செய்யக்கூடாது. இன்னும் ஒரு செய்தியிலே எப்படி இந்த கோழி சேவல் எல்லாம் கொட்டுமோ, ஒரு கீழே தானியங்கள் போட்டிருந்தால் எப்படி அது கொட்டி கொட்டி சாப்பிடுமோ, அதுபோல் என்ன செய்யக்கூடாது, வேகமாக ருக்கு சஜிதா செய்யக்கூடாது என்று ஒரு உதாரணம் கொண்டு ரசூல் அவர்கள் சொல்கிறார்கள். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் குறிப்பிடுகிறார், நஹானி ஹலீலி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன் அன்குர ஃபி ஸலாத்தி நக்ர தீக், சேவல் கொட்டுவது போல் தொழுகையில் கொட்டக்கூடாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் நபி என்னுடைய உற்ற தோழர், அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் என்னை தடுத்தார்கள். அதாவது என்ன, வேகமாக ருக்கு சஜிதா செய்வது, வேகமாக ருக்கு சஜிதா செய்வதை தடுத்தார்கள். இது தொழுகையில் நாம் செய்யக்கூடிய திருட்டு. எப்படி ஒருவருடைய பொருளை அவருக்கே தெரியாமல் எடுத்துக்கொண்டால் திருட்டு என்று சொல்கிறோமோ, அதுபோல் தொழுகை என்று சொன்னாலே ருக்கு சஜிதா எல்லாம் முறையாக இருக்க வேண்டும். அந்த தொழுகையிலிருந்து வேகமாக ருக்கு செய்தால், வேகமாக சஜிதா செய்தால் ஒரு பகுதியை நாம் திருட்டிக் கொள்கிறோம் திருடிக் கொள்கிறோம் என்று அர்த்தம். எனவே தொழுகையின் திருட்டு இது.
தொழுகையின் ஒரு பகுதியை நாம் திருடிக் கொள்கிறோம் இப்படி வேகமாக ருக்கு சஜதா செய்து. எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், அஸ்வ உன்னாசி சரிகத்தன் அல்லது யஸ்ரிக் மின் ஸலாத்திஹி. மிக மோசமான திருடர்கள் யாருன்னு சொன்னால் மக்களிலே தன் தன்னுடைய தொழுகையின் சில பகுதிகளை திருடிக் கொள்பவர்கள். உடனே சஹாபாக்கள் கேட்கிறார்கள், யா ரசூலல்லாஹ், தன்னுடைய தொழுகையிலிருந்து திருடுவது என்பது எப்படி அது நடக்கும், அது எப்படி? அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லா யுத்திம் ருக்குஅஹா வ சுஜூதஹா. முறையாக ருக்கு செய்யாமல், முறையாக முழுமையாக சஜிதா செய்யாமல் யார் தொழுகிறார்களோ, வேக வேகமாக சஜிதா ருக்கு செய்வது, இதுதான் தொழுகையில் திருடுவது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக முஸ்ததரக் ஹாக்கிமில் இந்த செய்தி முதலாம் பாகத்தின் நூத்தி இருபத்தி ஒன்றாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. எனவே மாணவர்களே, ருக்கு சுஜூதில் நிதானம் தேவை, வேகமாக அப்படி செய்யக்கூடாது. இன்னொரு ஹதீஸில நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நபருடைய தொழுகையை பார்க்கிறார். அவர் ருக்குவில் சஜிதாவில் தன்னுடைய முதுகை நேராக வைக்கவில்லை. அப்படியே ஏதோ முதுகை மேலே தூக்கி கொண்டு அல்லது கீழே அதிகமாக குனிந்து, அதுபோல் முதுகை நேராக வைக்காமல் ருக்கு சஜிதா செய்து கொண்டிருந்தார். அந்த நபர் தொழுது முடிச்ச பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொதுவாகவே மக்களை பார்த்து சொன்னார்கள், யா மஅஷரல் முஸ்லிமீன், முஸ்லிம்களே, இன்னஹு லா ஸலாத்த லிமன் லா யுகீமு ஸுல்பஹு ஃபி ருகூஇ வஸ்ஸுஜூத். எவர் ருக்கு செய்யும் பொழுதும் சஜதா செய்யும் பொழுதும் தன்னுடைய முதுகை நேராக வைக்கவில்லையோ அவருடைய தொழுகை இல்லை, அவருடைய தொழுகை சேராது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ருக்கு சஜதா விஷயத்திலே முறையாக ருக்கு சஜதா செய்வதை செய்ய வேண்டும் என்பதை இந்த அளவிற்கு வலியுறுத்துகிறார்கள். இது இப்னு அபி ஷைபா என்கிற நூலிலும் அதேபோல் முஸ்னத் அஹ்மதில் மூன்றாம் பாக நான்காம் பாகத்தின் இருபத்தி மூன்றாவது ஹதீஸாகவும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. எனவே ருக்குவிலும் சஜதாவிலும் முதுகு நேராக வைக்க வேண்டும், நிதானமாக செய்ய வேண்டும், முழுமையாக ருக்கு சஜதா செய்ய வேண்டும். சரி, ருக்குவில் என்ன ஓதுவது, என்ன படிப்பது என்று சொன்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ருக்கு சஜதாவில் ஓத வேண்டிய பல துவாக்களை நமக்கு சொல்லி தந்திருக்கிறார். சில சமயம் இந்த துவா, சில சமயம் அந்த துவா என்று துவாக்களை மனப்பாடம் செய்து நாமும் மாற்றி மாற்றி ஓத வேண்டும். அதில் பிரபலமாக உள்ள துவா சுப்ஹான ரப்பியல் அஸீம், மூன்று தடவை சுப்ஹான ரப்பியல் அஸீம். இது தொடர்பாக நிறைய ஹதீசுகள் உண்டு, பல செய்திகள் உண்டு. உதாரணத்திற்கு அவ்வாறு வந்த செய்திகளில் இப்னு ஹுசைமா, சஹீஹ் இப்னு ஹுசைமாவிலே அறுநூத்தி நான்காவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதே போல பஸ்ஸாரில், தபரானி என்கிற நூலில், இப்படி பல நூல்களிலே இது தொடர்பான செய்தி வந்திருக்கிறது. சுப்ஹான ரப்பியல் அஸீம் என்று சொல்ல வேண்டும். அதே போல்தான் சுப்ஹான ரப்பியல் அஸீம் என்கிற இந்த வார்த்தைகள் போக சுப்பூஹுன் குத்தூசுன் ரப்புல் மலாயிகதி வர்ரூஹ் என்றும் சொல்லலாம். சுப்பூஹுன் குத்தூசுன் ரப்புல் மலாயிகதி வர்ரூஹ். அதே போல்தான் சுப்ஹான ரப்பியல் அஸீம் என்கிற அதே வார்த்தையில் சுப்ஹான ரப்பியல் அஸீம் வபிஹம்திஹி, வபிஹம்திஹி என்கிற ஒரு வார்த்தை கூடுதலாக சுப்ஹான ரப்பியல் அஸீம் வபிஹம்திஹி. ஷேக் அவர்கள் சொல்கிறார்கள், ஷேக் அல்பானி, இந்த வபிஹம்திஹி என்கிற இந்த கூடுதலான வார்த்தையை பல சஹாபாக்கள் அறிவித்ததாக செய்திகள் கிடைத்திருக்கிறது. ஆம், எல்லா செய்திகளிலும் சில பலவீனங்கள் என்று இருந்தாலும் எல்லா செய்திகளும் ஒன்று சேரும் பொழுது ஒரே செய்தியை, ஒரே விதமான செய்தியை பல அறிவிப்பாளர்கள் அறிவித்ததாக நமக்கு ஒரு ஹதீஸ் கிடைக்கும் பொழுது அது ஏற்றுக்கொள்ள வேண்டிய ஹதீஸாக மாறுகிறது என்கிற ஒரு சட்டத்தின் அடிப்படையில் அதை ஏற்றுக்கொள்ளலாம். எனவே சுப்ஹான ரப்பியல் அஸீம், அதேபோல் சுப்ஹான ரப்பியல் அஸீம் வ பிஹம்திஹி மூன்று தடவை, அதே போல சுப்பூஹுன் குத்தூசுன் ரப்புல் மலாயிகதி வர்ரூஹ். இந்த துவாவானது சஹி முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது, அபூதாவூதிலும் உண்டு. இந்த துவாவையும் நாம் மனப்பாடம் செய்து கொள்ள வேண்டும். அதே போல் இன்னொரு துவா, அதிகமாக ரசூல் அவர்கள் இந்த துவாவை படிப்பார்கள். இந்த துவாவை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குர்ஆனுடைய ஒரு வசனத்துக்கு தஃப்சீராக, அதாவது அந்த அல்லாஹ் சொன்ன ஒரு கட்டளையை அமல்படுத்தும் விதமாக ஓதுவார் என்று வந்திருக்கிறது. அது என்ன துவா? சுப்ஹானக அல்லாஹும்ம ரப்பனா வ பிஹம்திக அல்லாஹும்ம இக்ஃபிர்லி. சுப்ஹானக அல்லாஹும்ம ரப்பனா வ பிஹம்திக அல்லாஹும்ம இக்ஃபிர்லி. யா அல்லாஹ், நீ பரிசுத்தமானவன், எங்கள் இறைவா உன்னுடைய புகழோடு சேர்த்து நீ பரிசுத்தமானவனாக இருக்கிறாய், என்னுடைய பாவங்களை மன்னித்து விடு. சரி, எந்த கட்டளைக்கு விளக்கமாக அந்த கட்டளை நிறைவேற்றும் விதமாக ரசூல் அவர்கள் இந்த துவாவை ஓதுவார் என்று சொன்னால், இதா ஜாஅ நஸ்ருல்லாஹி வல் ஃபத்ஹ் வரஅய்த அன்-நாஸ யத்ஹுலூன ஃபீ தீனில்லாஹி அஃவாஜா ஃபஸப்பிஹ் பிஹம்தி ரப்பிக வஸ்தக்ஃபிர் இன்னஹு கான தவாபா. நபியே, அல்லாஹ்வின் புகழை கொண்டு அல்லாஹ்வை துதிப்பீராக, அல்லாஹ்வை பரிசுத்தப்படுத்துவீராக, அல்லாஹ்வின் புகழை கொண்டு, மேலும் பிழை பொறுக்க தேடுவீராக, பாவ மன்னிப்பு தேடுவீராக. எனவே பாருங்கள், இந்த துவாவில் சுப்ஹானக அல்லாஹும்ம ரப்பனா வ பிஹம்திக, யா அல்லாஹ் உன்னுடைய புகழுடன் சேர்த்து புகழுடன் நீ பரிசுத்தமானவனாக இருக்கிறாய். எனவே அல்லாஹ்வின் புகழை கொண்டு பரிசுத்தப்படுத்தி விட்டார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த வார்த்தைகள் அல்லாஹும்ம ஃபிர்லி என்று சொல்லும் பொழுது, யா அல்லாஹ் என்னுடைய பாவங்களை மன்னித்து விடு என்று சொல்லும் பொழுது, வஸ்தக்ஃபிர் பாவ மன்னிப்பு தேடுவீராக, அந்த கட்டளையை நிறைவேற்றி விட்டார். எனவே அந்த வசனத்துக்கு தஃப்சீராக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த துவாவை அதிகமாக படிப்பார்கள் என்று அந்த ஹதீஸில் சொல்லப்பட்டிருக்கிறது.
அதேபோல்தான் அல்லாஹும்ம லக ரகஅது வபிக ஆமன்து வலக அஸ்லம்து அன்த ரப்பி خشع لك سمعي وبصري ومخي وعظمي وعظامي وعصبي وما استقلت به قدمي لله رب العالمين. இந்த துவாவும் உண்டு. அதேபோல் அல்லாஹும்ம லக ரகஅது வபிக ஆமன்து வலக அஸ்லம்து வஅலைக தவக்கல்து அன்த ரப்பி خشع سمعي وبصري ودمي ولحمي وعظمي وعصبي لله رب العالمين. அதேபோல சுப்ஹான தில் ஜபரூத் வல் மலகூத் வல் கிப்ரியாஇ வல் அஸ்ம என்று இரவு தொழுகை என்று சொல்பவர்கள் படிப்பார்கள். இந்த பல துவாக்கள் உண்டு. இதில் குறைந்தது ஒரு மூன்று துவா மனப்பாடம் செய்து மாற்றி மாற்றி நாம் அதை ஓத வேண்டும். அதே போல் அன்பானவர்களே, ருக்குவை நீட்டி செய்வது, அதே போல் அந்த ருக்கு ருக்குவிலிருந்து எழுந்து நிற்போமே அந்த கியாம், அடுத்து சஜ்தா செய்வது, அதே போல் இரண்டு சஜ்தாக்கு நடுவிலே உட்கார்வது அந்த அமர்வு, இது எல்லாமே ருக்கு சஜ்தா, ருக்கு மற்றும் சஜ்தாவுக்கு நடுவில் நிற்பது, அதேபோல் இரண்டு சஜ்தாவுக்கு நடுவில் உட்காருவது, இந்த நான்கு விஷயங்களும் ஏறக்குறைய ஒரே அளவில் செய்ய வேண்டும், ஒரே அளவில் செய்ய வேண்டும். இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னத்தாக இருக்கிறது. இது சஹீஹ் புகாரியில் வந்த ஒரு அறிவிப்பாகும். இது சஹீஹ் புகாரியின் எழுநூத்தி தொண்ணூத்தி இரண்டாவது ஹதீஸாக வந்திருக்கிறது. பரா இப்னு ஆசிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ருக்கு, ருக்குவிலிருந்து எழுந்து நிற்பது அந்த ஹியாம், சுஜூது, இரண்டு சஜிதாவுக்கு நடுவில் உட்கார்வது, இந்த எல்லா விஷயங்களும் ஏறக்குறைய ஒரே அளவில் செய்வார்கள். அந்த அடிப்படையில் ருக்கு இந்த துவாக்களை படித்து மெதுவாக ருக்கு செய்ய வேண்டும். அதே அளவிற்கு ருக்குவுக்கு பிறகு நிற்க வேண்டும். அதே அளவுக்கு சஜிதா, அதே அளவுக்கு இரண்டு சஜிதாவுக்கு நடுவில் உட்காருவது, அதாவது அப்ராக்சிமேட்லி ஒரே அளவுக்கு செய்ய நாம் முயற்சிக்க வேண்டும். அடுத்ததாக அன்பானவர்களே, ருக்கு செய்யும் பொழுது இந்த துவாக்களை தான் படிக்க வேண்டுமே தவிர குர்ஆனுடைய வசனங்களை ஓதக்கூடாது, படிக்கக்கூடாது. சுப்ஹான ரப்பியல் அஸீம், சுப்ஹான ரப்பியல் அஸீம் வபிஹம்திஹி அல்லது சுப்ஹுன் குத்தூசுன் ரப்புல் மலாயிகத்தி வர்ரூஹ் என்கிற இந்த துவாக்களை தான் படிக்க வேண்டும். குர்ஆன் படிப்பதற்கு தடை உண்டு. குர்ஆனுடைய வசனங்கள் ருக்குவிலும் சஜிதாவிலும் படிப்பதற்கு தடை உண்டு. ஆம், சஜிதாவில் துவா செய்வதை ரசூல் அவர்கள் வலியுறுத்துகிறார். குர்ஆனிலிருந்து எடுக்கப்பட்ட துவாவை துவாவாக நினைத்து படிக்கலாம். ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா வஃபில் ஆখিরাতি ஹஸனா வகினா அஸாபன் நார் சொல்லுங்கள், தப்பில்லை. ஆனால் குர்ஆனுடைய வசனங்களை ஓதலாம் என்கிற அந்த எண்ணத்தில் குர்ஆனுடைய வசனங்களை ஓதுவது ருக்குவிலும் சஜிதாவிலும் இது தடை செய்யப்பட்ட ஒரு விஷயமாகும். எனவே ருக்கு சஜிதாவில் குர்ஆன் ஓதக்கூடாது. இது தொடர்பான ஹதீஸ் சஹீஹ் முஸ்லிமிலே அலி ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்ததாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நஹானி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன் கிராஅத்தில் குர்ஆன் வ அன ராக்கிஉன் அவ் சாஜிதுன். ருக்கு அல்லது சஜ்தா செய்யும் நிலையில் குர்ஆன் ஓதுவதை விட்டு ரசூல் அவர்கள் என்னை தடுத்தார்கள் என்று அலி ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்ததாக சஹீஹ் முஸ்லிமின் இந்த செய்தி பதிவாகி இருக்கிறது. அதேபோல்தான் இன்னொரு ஹதீஸிலே அலா வ இன்னி நுஹீது அன் அக்ரஅ அல் குர்ஆன ராக்கிஅன் அவ் சாஜிதன் ஃபஅம்ம ருகூஉ ஃபஅஸ்ஸிமு ஃபீஹி ரப்ப அஸ்ஸ வஜல். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், ருக்குவிலும் சஜ்தாவிலும் குர்ஆன் ஓதுவதை விட்டு அல்லாஹ் என்னை தடுத்து விட்டான். எனவே ருக்கு பொறுத்தவரையில் ருக்குவில் அல்லாஹ்வை மகிமைப்படுத்துங்கள். ஃபஅஸ்ஸிமு ஃபீஹி ரப், அல்லாஹ்வை மகிமைப்படுத்துங்கள். எனவேதான் சுப்ஹான ரப்பியல் அஸீம், அஸீம் என்று சொன்னால் மகிமை உள்ளவன், மகத்தானவன் என்று பொருள். அதுக்கேற்ப அந்த வார்த்தை ரசூல் அவர்கள் நமக்கு கற்றுத் தந்திருக்கிறார். வஅம்ம சுஜூத், சஜ்தா பொறுத்தவரையிலே ஃபஷ்தஹிது ஃபி துஆ, சஜ்தாவில் நீங்கள் சுயமாக தனக்கான துஆவையும் நீங்கள் கேட்டுக்கொள்ளலாம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக ஒரு செய்தியிலே பார்க்கிறோம். இப்படி அன்பானவர்களே, ருக்குவிலும் சஜ்தாவிலும் குர்ஆனுடைய வசனங்களை ஓதக்கூடாது, மாறாக அதில் சொல்லப்பட்ட துவாக்களை ஓத வேண்டும். சரி, அடுத்ததாக நிதானமாக ருக்கு செய்த பிறகு ருக்குவிலிருந்து எழும் பொழுது சமிஅ அல்லாஹு லிமன் ஹமிதஹ் என்று சொல்ல வேண்டும். சமிஅ அல்லாஹு லிமன் ஹமிதஹ், இந்த வார்த்தைகளை சொல்லி ருக்குவிலிருந்து எழ வேண்டும். அதுவும் எழுந்து நேராக நிற்க வேண்டும். சில பேர் ருக்குவிலிருந்து எழுவார்கள், ஆனால் அப்படியே பா முக்கால்வாசி எழுந்து முதுகை முதுகை நேராக நிமிர்த்த மாட்டார்கள். அப்படியே முக்கால்வாசி எழுந்து அல்லாஹ் அக்பர் என்று சஜிதாவுக்கு சென்று விடுவார்கள். இப்படி செய்தால் தொழுகையே சேராது, தொழுகை வீணாக போய்விடும். சமி அல்லாஹு லிமன் ஹமீதா என்று சொல்லிக்கொண்டே எழுந்து நேராக நிற்க வேண்டும். எந்த அளவிற்கு என்று சொன்னால் முதுகுடைய எலும்புகள் எல்லாமே தன்னுடைய இடங்களுக்கு திரும்பி வரும் வகையிலே முதுகை நிமிர்த்தி நேராக நிற்பது அவசியம். இதைதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த தொழுகையை தவறாக தொழுத சஹாபிக்கும் கற்றுக் கொடுத்தார். அதே போல்தான் சஹீஹ் புகாரியுடைய எட்நூத்தி இருபத்தி எட்டாவது ஹதீஸ் என்று சொன்னோமே, அபு ஹுமைத சாயிதி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்த செய்தியிலும் அதை தான் அந்த சஹாபியும் பதிவு செய்கிறார். எழுந்து நேராக நிற்க வேண்டும் ருக்குவுக்கு பிறகு. எனவே எழும் பொழுது சமி அல்லாஹு லிமன் ஹமிதஹ் என்று சொல்வது மற்றும் சொல்லிக்கொண்டே எழுந்த பிறகு எழுந்து நேராக நிற்பது இது அவசியம். இன்ஷா அல்லாஹ் எழுந்து நின்ற பிறகு என்ன ஓத வேண்டும், இதை குறித்த விஷயங்களை நாம் அடுத்த ஹதி அடுத்த பாடத்திலே பார்க்கலாம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் நபி வழி தொழுகை முறையாக கற்றுக்கொண்டு அதற்கு ஏற்ப தன்னுடைய தொழுகைகளை அமைத்துக் கொள்ளக்கூடிய பாக்கியத்தை தருவானாக. ஆமீன். வாஹ்ரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.